செயற்கை ரத்தம் உருவாக்கி ஜப்பான் விஞ்ஞானிகள் சாதனை. மருத்துவ உலகில் புதிய மைல்கல். ஜப்பானில் செயற்கை ரத்தத்தை உருவாக்கி விஞ்ஞானிகள் சாதனை படைத்துள்ளனர். ஜப்பானின் செயற்கை ரத்தம் உலகளாவிய பயன்பாட்டிற்கும் சேமித்து வைப்பதற்கும் ஏற்றதாக உள்ளது என்றும் இது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வாக்கில் அவசர மருத்துவ சேவையில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அவசர மருத்துவ தேவைக்காக மருத்துவமனைக்கு செல்லும் போது ரத்தம் கிடைக்காமல் பலரும் சிரமப்படுவதை நாம் பார்த்திருப்போம். சமூக ஊடகங்களிலும் கூட இரத்த தானம் செய்ய கேட்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஜப்பானிய ஆராய்ச்சியாளர்கள் மருத்துவ உலகில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் வகையிலான ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பை நிகழ்த்தியுள்ளனர். அனைத்து இரத்த வகைகளுக்கும் பொருந்தக்கூடிய செயற்கை இரத்தத்தை அவர்கள் உருவாக்கியுள்ளனர். தற்பொழுது அதன் மருத்துவ பரிசோதனைகள் தொடங்கப்பட்டுள்ளன. ஜப்பானில் செயற்கை ரத்தம் உலகளாவிய பயன்பாட்டிற்கும் சேமித்து வைப்பதற்கும் ஏற்றதாக உள்ளது என்றும் இது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வாக்கில் அவசர மருத்துவ சேவையில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பேராசிரியர் ஹிரோமி சஹாயின் தலைமையிலான குழு இந்த செயற்கை ரத்தத்தை உருவாக்கியுள்ளது. இந்த இரத்தத்தை இரண்டு வருடங்கள் வரை கெட்டுப்போகாமல் சேமிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. காலாவதியான இரத்தத்திலிருந்து ஹீமோகுளோபினை பிரித்தெடுத்து இந்த செயற்கை ரத்தம் தயாரிக்கப்படுகிறது. பொதுவாக இரத்த வங்கிகள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு வழங்கப்படும் இரத்தத்திற்கு நாற்பத்தி இரண்டு நாட்கள் மட்டுமே ஆயுட்காலம் உண்டு. அது மட்டுமின்றி ரத்தம் பெறுபவரின் இரத்த வகைகளுடன் பொருந்துமா என்பதை பரிசோதிக்க வேண்டும். ஆனால் இந்த செயற்கை ரத்தத்திற்கு அந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லை. தற்போது தன்னார்வர்களிடம் இந்த செயற்கை ரத்தம் பரிசோதிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முயற்சி வெற்றி பெற்றால் இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இந்த தொழில்நுட்பம் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அவசர மருத்துவ உதவிகளில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கண்டுபிடிப்பு நோபல் பரிசுக்கு தகுதியானது என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அமெரிக்காவிலும் இதே போன்ற ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டு வருகின்றன. ஜப்பானிய ஆராய்ச்சியாளர்களின் இந்த கண்டுபிடிப்பு மருத்துவத்துறையில் ஒரு திருப்பு முனையாக அமையும். இதன் மூலம் அவசர காலங்களில் ரத்தம் கிடைக்காமல் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்க முடியும். விபத்து, அறுவை சிகிச்சை போன்ற அவசர காலங்களில் இரத்தத்தின் பயன்பாடு அதிகமாக உள்ளது. அந்த நேரத்தில் நோயாளிகளுக்கு குறிப்பிட்ட வகை ரத்தம் தேவைப்பட்டால் ரத்தம் கிடைக்க நோயாளிகளின் உறவினர்கள் படும்பாடு பட வேண்டியிருக்கும். சில அரிய வகை ரத்தங்கள் இரத்த வங்கிகளிலும் தட்டுப்பாடு நிலவும் என்பதால் இது பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும். எனவே இதுபோன்ற தருணங்களில் நோயாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைக்கு தீர்வாக இந்த செயற்கை ரத்தம் இருக்கும் என்று மருத்துவ உலகில் கருதப்படுகின்றது.